என்னுடைய கலகத்தை துவக்க வேண்டும். அப்படி என்று வல்லாள கண்டனை தேடி நாரத பிரம்மச்சாரியாகப்பட்டவர் எப்படி வருகின்றார்? நாராயுணா ஹரி நாராயுணா நாராயுணா நாராயுணா. அதோ போகின்றான் வல்லாள கண்டன் அவனுடைய சகோதரர்களுடன். ஐயா ஐயா, அங்கே போவது யார் என்று கேட்டார். கோபம் வந்து போச்சு. யாருக்கு? வல்லாள கண்டனுக்கு. தம்பிமார்களே, இன்றைய தினத்திலே நாம வேட்டையாடணும் முதல்ல கிளம்பி போறோம். போகும்போது நம்ம அழைக்கின்றானே, நீ யார், எந்த ஊர், உன்னுடைய பெயர் என்ன என்று கேட்டார். பார்த்தார் நாரதர். ஐயா, அந்த நான் முகன் மைந்தன் நானே, நாரணன் பேரன் தானே, திருலோக சஞ்சாரி என்று சொல்லக்கூடிய மண்ணாசை பெண்ணாசை பொருளாசை என்று சொல்லக்கூடிய மூவாசையும் வெறுத்த நாரத பிரம்மச்சாரி நான் தான் அப்படி என்று சொன்னார். பார்த்தார். ஐயா, என்னை யாரோ எவரோ என்று எண்ண வேண்டாம், நாமெல்லாம் பங்காளி முறை.
பங்காளி முறையா?
ஆமாம்.
எப்படி பங்காளி முறை?
என்னுடைய தகப்பனும் பிரம்மதேவன், உங்களை பீன்றதும் பிரம்மதேவன். அதனாலே உங்களுக்கு உங்களை நாடி வந்த காரணம் என்ன தெரியுமா? நல்ல செய்தி சொல்ல வந்தேன், சொல்ல வந்தேன். உங்களுக்கு நல்ல செய்தி தான் சொல்ல வந்திருக்கேன்.
செய்தி சொல்ல வந்திருக்க?
ஆமா.
என்ன செய்தி?
அதாவது இந்த உலகத்தின் கண்ணிலே தேவர்கள் தான் எங்கு பார்த்தாலும் தேவக்கொடிதான் பறக்கின்றது. இந்த கண்டாதி கண்டர்கள் நீங்கள் இருப்பது இந்த உலகத்திற்கு தெரியவில்லை.
தெரியவே இல்ல, காட்டில் தான் கிடக்குறோம்.
ஆமாம், எங்கு பார்த்தாலும்.